நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நிற்கிறது பார்த்தீங்கன்னா தேவதாசன் தெரு, அதாவது விஜயதா கல்யாண மண்டபத்துக்கு பக்கத்தில் தேவதாசன் தெருன்னு சொல்லி ஒரு தெரு இருக்குது. அதற்கு பக்கத்தில் இன்னைக்கு ஒரு ஏழு சென்ட் வீடு விற்பனைக்கு வந்துள்ளது. இது பாருங்கள், இந்த ரோட்லேருந்து நேராக தேவதாசன் ரோடு லெஃப்டில் இருக்குது, நாலாவது தெரு. நமக்கு இந்த ஆட்டோ நிற்கிறதுக்கு ஸ்ட்ரைட் ரோட்டில் தான் இன்றைக்கி ஒரு ஏழு சென்ட் வீடு விற்பனைக்கு வந்துள்ளது. இதுக்கு பார்த்தீங்கன்னா மூணு பக்கமும் வழிப்பாதையில் வரலாம் அந்த வீட்டுக்கு. ஒன்று ஸ்காட் கிரவுண்டு வழியாக வரலாம், விஜயதா மண்டபம் வழியாட்டு வரலாம், இனி ஒன்று ஜனதா சப்பல் வழியாட்டும் வரலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு சென்டில் இன்றைக்கி ஒரு வீடு விற்பனைக்கு வந்துள்ளது. மொத்தத்தில் அவங்க கேட்குறதான ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே எழுபது லட்சம் ரூபா கேட்குறாங்க. அந்த வீட்டோட ஃபோட்டோ வந்து எடுக்காண்டா அப்படிங்கிறனால நான் அந்த வீடை ஃபோட்டோஸில் காணிக்கலை. இந்த ஏரியாவில் தான் அந்த வீடு இருக்குது. தேவைப்படுறவங்க Vigneswara real estate எண்ணூற்றி எழுபத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். வீடை வந்து நேரில் பார்க்கணுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு நேரில் அந்த வீடை வந்து காட்டித்தரேன். இதை பாருங்கள், உங்களுக்கு வந்து ஏ ஆறு சென்டில் தான் அந்த வீடு அமைஞ்சிருக்கு. இதுக்கு பக்கத்தில் ஒரு எட்டு சென்ட்லேயும் ஒரு வீடு அமைஞ்சிருக்கு விலைக்கு. அதுவும் விலை விற்பனைக்கு இருக்கிறது. அதுவும் விளம்பரப்படுத்தாண்டா அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் அந்த வீடை வந்து நான் அன்றைக்கி வீடியோவில் காணிக்கலை. தேவைப்படுறவங்க வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த எட்டு சென்ட் வீடு வந்து ரெண்டே கால் கோடி ரூபா அன்றைக்கி கேட்குறாங்க. விஜயதா மண்டபம் திருமண மண்டபம் டபுள் சிசி காலேஜிலேருந்து சுமார் இருநூற்றம்பது மீட்டர் தூரத்தில் தான் அந்த விஜயதா மண்டபம் இருக்குது. அதற்கு அருகாமையில் உள்ள பிரியம் கல்யாண மண்டபம் பக்கத்தில் தான் அந்த தேவதாசன் தெரு இருக்குது. இதற்கு பக்கத்தில் தான் இந்த ஆறு சென்ட் வீடும் ஒரு எட்டு சென்ட் வீடும் இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஆறு சென்ட் வீடு பார்த்தீங்கன்னா ஒன்று எழுபது கேட்குறாங்க. நெகட்டிவ்லேருந்து பேசலாம், விலை குறையும். அதேமாதிரி எட்டு சென்ட்டுக்கு ரெண்டே கால் கோடி ரூபா கேட்குறாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நமது அலுவலகம் நாகர்கோவில் ஒழுகினசேரி அவ்வை சண்முகம் சாலையில் தான் நமது அலுவலகம் இருக்கிறது. தேவை உள்ளவங்க எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தேழு ஐம்பத்தாறு அறுபத்தஞ்சு என்ற எண்ணிலும் தொடர்பு கொள்ளலாம். இந்த ரோட்டில் தான் அந்த ஆறு சென்ட் வீடு இருக்குது. ஆப்போசிட் ரோடு, இந்த ரோடில் அந்த எட்டு சென்ட் வீடு இன்றைக்கி சேல்ஸ் இருக்குது. ரெண்டு வீட்லேயுமே கார் பார்க்கிங் இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். ஆறு சென்ட் வீடு வந்து கொஞ்சம் பழைய வீடு தான். எட்டு சென்ட் வீடு கொஞ்சம் நல்லா இருக்குது. மேலே எங்கேயுமே ரெண்டு வீடுமே மேலே எங்கேயுமே வாடகைக்கு ஆள் இருக்கிறாங்க. மூணு ரோடுலேயும் அந்த வீட்டுக்கு வரலாம். நன்றி நண்பர்களே. தேவைப்படுறவங்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. டெய்லி வரக்கூடிய வீடியோ உங்களுக்கு காணலாம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் நமது Vigneswara real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. காரு ஃபோர் not செவன்லாம் வரக்கூடிய பாதையில் தான் இந்த வீடு அமைந்திருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி.